சென்னையில திருமங்கலம் திருநல்லீஸ்வரர் நகர்ல ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவின் கணவர் மாதவன் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி வழங்கியிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் தீபாவை ஏமாத்தி பணப்பெட்டியோட வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்ட்டு தற்போது பத்திரிகையாளர்ல செய்திகள் பரப்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது முற்றிலும் தவறான கருத்து. என்னோட சொந்த வீட்டிலேயே நான் பணம் எடுக்கிறதுக்கான அவசியம் எனக்கு கிட்ட சுத்தமா இல்லை. அப்படி நான் பணம் எடுத்துட்டு போவதை நிரூபித்தால் அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பதற்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. deepa பேரவையில் தற்போது ஒருத்தர் கூட இல்ல. காரணம் நிர்வாகம் சரியில்லை. நான் நிர்வகித்த போது தமிழகம் முழுவதும் இருந்து 24 லட்சம் பேரை சந்தித்திருக்கேன். deepa பேரவை ஆரம்பிக்கும் முன்பும் ஆரம்பித்த பின்பும் தீபாவை முதலமைச்சராக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தீபாவுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது மட்டும் இல்ல, தீபாவுக்கு அரசியல்ல எப்படி செயல்படணும் அப்படின்னு தெரியல. மேலும் தீபாவை இயக்கி கொண்டிருப்பது sasikala தான் அப்படின்னு அவர் ரொம்பவே அதிர்ச்சி தர விஷயமா சொல்லியிருக்காரு. அதாவது தீபாவை இப்ப யார் இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, sasikala மற்றும் தீபாவின் சகோதரர் தீபக்கின் நண்பர் ராஜா உள்ளிட்டோர் தான் இப்ப தீபாவை இயக்கி வந்துட்டு இருக்காங்க. deepa பேரவையில் உழைத்தவர்களுக்கு deepa பொறுப்பு கொடுக்கவில்லை. இதனாலதான் deepa பேரவையில தற்போது தொண்டர்கள் பயங்கர கோபத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் எனது பெயர் மாதவன் மட்டும்தான், பேட்ரிக் என்பது சுத்தமா கிடையாது. அப்படி இருக்கும்போது சமூக வலைதளத்தில் என்னுடைய பெயர் மாதவன் பேட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் அம்மா பேரு தேவி, அப்பா பேரு கண்ணையா, இதுல பேட்ரிக் எங்கிருந்து யா வந்துச்சு அப்படின்னு தீபாவோட கணவர் கதறிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, வரும் ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல்லிலும் தஞ்சாவூரிலும் அவரோட கூட்டத்தை நடத்த போறாராம். அந்த கூட்டத்துக்கு அப்புறமா தான் இவருடைய தனி கட்சி குறித்து பேச போறோம் அப்படின்னும் அந்த கூட்டத்திலேயே தனி கட்சியின் பெயரை சொல்ல இருப்பதாகவும் தீபாவின் கணவர் மாதவன் அதிரடியா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தற்போது deepa பேரவையில் ஒரு உறுப்பினர் கூட இல்லை என்று அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியது தற்போது குறிப்பிட்ட விஷயமா சமூக வலைதளத்தில் பரவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.